ஒரு கடாய் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து எண்ணெய் காஞ்சதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். அடுத்து கூடவே ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு உருண்டையில் பார்த்திங்கன்னா அப்படியே கடித்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. அதே போல் நல்லா வறுக்க பொன்னிறம் ஆகாமல் நல்லா பச்சையாகவே இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கலர் வந்து லைட்டாக மாறி வரட்டும். பருப்பு வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இந்த டைமில் நம்ம ஒரு வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் வதங்குறப்பவே மறுபடியும் பருப்பு சேர்த்து வதங்கும் பாருங்கள். ரொம்ப எல்லாம் வதக்க தேவையில்லை. நம்ம மறுபடியும் இது ஸ்டீம் பண்ணதான், ஸ்டீம் வச்சு வேக தான் வைப்போம். அதனால் வெங்காயத்தை வந்து ரொம்ப எல்லாம் வதக்கணும்லாம் கட்டாயம் கிடையாது. லைட்டாக வதக்கிட்டால் போதும். அது பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கை, நம்ம கையில் ஒரு கையளவுக்கு முருங்கைக்கீரை, அதையும் வதக்கிடுவோம். நல்லா அந்த பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்ந்து அப்படியே சாப்பிட்றப்போ எத்தனை உருண்டை நம்ம சாப்பிட்றோம்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பிள்ளைங்க வந்து எனக்கு உப்பு உருண்டை ராகியில் பிடிக்காதுன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஒன்றாவது ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லி ஒன்றை சாப்பிட வச்சுருங்க. அப்புறம் அவங்க உங்களுக்கே கிடைக்காது, அவங்களே மொத்தத்தையும் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். முருங்கைக்கீரையும் சும்மா போட்டு ஒரு 30 செகண்ட் இப்படி இந்த மாதிரி வதக்கிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காயை குட்டி குட்டியாக வெட்டி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. துருவி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காயை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போடுறப்போ நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு, வெங்காயம், அப்புறமா இந்த தேங்காய் இதெல்லாம் ஒவ்வொரு உருண்டையிலையும் அப்படியே ஒவ்வொரு வாய்க்கும் கடிப்படுறப்போ நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வெட்டி சேர்த்துருக்கேன். நல்லா குட்டியாக வெட்டிக்கோங்க. தேங்காயும் உங்களுக்கு விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ரொம்ப நல்லா வதக்கிட்டோம். ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் தான் மாவு எடுத்திருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் மாவு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் உப்பு சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நான் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கிராம் கணக்கில் 200 கிராம் இருக்கும். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். பார்த்து கலந்துக்கோங்க, கெட்டி சேர்ந்துடும். தண்ணி வந்து ரொம்ப இருக்கணும்னுலாம் கிடையாது. இது எப்படி வேகும் அப்படின்லாம் நினைப்பீங்களே, அந்த மாதிரிலாம் இல்லை. மறுபடியும் நம்ம இதை வந்து ஸ்டீம் பண்ணுவோம். ஒரு தடவை ஆவிலேயே வேக வச்சு அப்படியே எடுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், மாவை வந்து நல்லா கலந்தாச்சு. அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அதுங்குள்ளேயும் நம்ம ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்துடலாம்.
சட்னிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா துருவி எடுத்திங்கன்னா தான் சட்னி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். நீங்கள் துருவாமல் தேங்காய் அந்த மேலே இருக்க ஓடோட போட்டிங்கன்னா தேங்காய் சட்னியோட கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் துருவியே சேர்த்துக்கோங்க. ஒரு 3 சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி, வேர்க்கடலை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் சட்னிக்கு ஒரு ஸ்பூனாவது வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் சட்னி செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். 2 பச்சை மிளகாய், அடுத்து பொட்டுக்கடலையும் 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அதே போல் பச்சை மிளகாயும் நிறைய சேர்த்திங்கனாலும் கலர் வந்து மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு நம்ம அரைக்கிறது தான். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டேன். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் இதில் தாளிப்பு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு கருப்பில் போட்டு தாளிப்பு ஊற்றிடுவோம். அவ்வளோதான், சூப்பர் சட்னி ரெடி. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். ஊற்றி சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் ஓரளவுக்கு கெட்டியாகவே இருக்குது. ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம மாவு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அந்த மாவை வந்து உருண்டை பிடிக்கலாம். நல்லா கை பொறுக்கிற சூடு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டு நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி ஏதாவது இப்படி தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக வேணாலும் பிடிக்கலாம், இல்லை பெருசு பெருசாக கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். அப்படியே போட்டால் ஒரே வாயில் போடுற மாதிரி நான் வந்து பிடிச்சிக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நல்லா உருண்டையை பிடிச்சி நான் வந்து ஸ்டீமரில் தான் வேக வைக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அடியில் ஒரு துணி இல்லைன்னா இலை எதுனா போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி உருண்டை எடுத்து வச்சுட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. 10 நிமிஷத்தில் ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப ஆவி பறக்குது இல்லையா, இப்போ கொஞ்சம் எடுத்து வெளியில் வச்சுட்டு அப்புறமா எடுத்தோன்னா நல்லா கெட்டியாக க்ரிப்பாக பிடிச்சி கொஞ்சம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பரிமாறிக்கலாம். அவ்வளோதான், அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா காரசாரமாக சுருக்குன்னு இருக்கும். நம்ம ராகியில் சாப்பிட்றோம் டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்லாம் இல்லை, சூப்பராக இருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான ஒரு ragi urundai, ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெறும் உருண்டையை கூட சாப்பிட்லாம், இருந்தாலும் கொஞ்சம் சைடிஷாக சட்னி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் ragi urundai செஞ்சு பாருங்கள். சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ராகியில் என்ன டேஸ்ட்டு அப்படி இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, தேங்காய், அந்த முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றப்போ ஒவ்வொரு வாய் கடிக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அப்படியே இறங்கிட்டே இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு காலையில் நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். வேலையும் உங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும்.